Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான நம்ம சேனலில் வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் அதை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. நாம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆகும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் மொத்தம் 8 கட்டங்கள். இது ஒரு ஆணின் பெயர். மொத்தம் 8 எழுத்துக்கள் வரக்கூடிய ஆணுடைய பெயர், ஒரு ஆணின் பெயர். முதல் குறிப்பெழுத்து சூங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு குறிப்பு நான் கொடுக்குறேன், ரொம்ப எளிமையாக இருக்கும் நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு. இறுதியாக வரக்கூடிய 4 எழுத்துக்கள் வந்து லிங்கம் அப்படின்னு முடியும். லி இங் க இம், லிங்கம் அப்படிங்கிற 4 எழுத்துக்களை கொண்ட இறுதி எழுத்துக்களை கொண்ட ஒரு பெயர் தான் இது. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிருந்தா விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.